அனைவருக்கும் வணக்கம். இன்று நீங்கள் காண இருப்பது வினை விதைத்தவன் வினை அறுப்பான் என்ற ஒரு குறு நாடகம். பார்த்து மகிழுங்கள். இந்த நாடகத்தின் கதாபாத்திரங்களை என் கதாபாத்திரமே அறிமுகப்படுத்தி வைப்பார்.
நான் ஃபர்ஸ்ட் கேரக்டருங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிடுறேன், அதுக்கப்புறம் கதை உள்ள போலாம். இவர் தான் ஹேலன் மேத்யூ, அப்பா ரோல்ல நடிக்கிறாரு. இவங்க தான் சுபஸ்ரீ, அம்மா ரோல்ல நடிக்கிறாங்க. இவங்களோட பசங்க தான் நாங்க. இவங்க தான் அக்கா ரோல்ல நடிக்கிறாங்க, சாய்ஸ்ரீ, சரியான அந்த வாலு. நான் தான் இந்த வீட்டோட செல்ல பையன் பிரசன்னா, தம்பி ரோல்ல நடிக்கிறேன். எங்க ரெண்டு பேருக்கும் ஒரு தாத்தா பாட்டி இருக்காங்க. இவங்க தான் உமாதேவி, பாட்டி ரோல்ல நடிக்கிறாங்க. அவர் தான் முகேஷ் வர்மா, தாத்தா ரோல்ல நடிக்கிறாரு. அப்புறம் இந்த ஓல்டேஜ் ஹோமை வச்சு நடத்துற ஒரு பேர் தான் சித்திக், அது இருக்காரு. இந்த கதையோட டைரக்டர் வந்து தருண், அவர் பேர் தான். கதைக்குள்ள போலாம் வாங்க.
உமா உமா, பசங்களை ஸ்கூலுக்கு ரெடி பண்ணிட்டியா?
ஆ ரெடி பண்ணிட்டேங்க. லஞ்ச் மட்டும் பேக் பண்ணணும். நீங்க போய் ஷூ சாக்ஸ் மட்டும் போடுங்க, நான் லஞ்ச் பேக் பண்ணி தரேன்.
பிரசன்னா, சாய் வாங்க.
டேய், எங்கடா படுத்துன்னு இருக்க? வாடா ஸ்கூலுக்கு போலாம்.
காலங்காத்தாலேவா?
ஆமாண்டா, என்ன நைட்டா போவே நீ?
சரி வா, ஷூ சாக்ஸ் போட்டு விடுறேன்.
தாத்தா, நீ ஷூ சாக்ஸ் உனக்கு போட தெரியல, நீ தப்பு தப்பா போடுற, நானே போட்டுக்கிறேன் போ.
இந்த பேச்சு ஒன்னும் குறைச்சல் இல்லை. இந்த பேச்செல்லாம் படிப்புல காட்டு, நல்லா முன்னுக்கு வருவேன்.
ஆமா.
சரி சரி, பாட்டிக்கு எல்லாம் லஞ்ச் பேக் வாங்கிக்கோங்க.
இந்தா பிரச்சனை லஞ்ச் பேக். இதுல ரெண்டு டிஃபன் இருக்குது. நீ கொஞ்சம், நீ ஒரு டிஃபன், அக்கா ஒரு டிஃபன் எடுத்துக்கோங்க. சாப்பாடுலாம் வேஸ்ட் பண்ணாத சாப்பிடணும்.
சரிங்க பாட்டி.
சண்டைலாம் போடவே கூடாது, நல்லா படிக்கணும்.
சரிங்க பாட்டி, பாய்.
ஓகே பாட்டி, உனக்கு தான் மைனா சொல்றது, நீ தான் ஊரம்பெல்லாம் ஈத்துன்னு வர.
பாய். சரி தாத்தா. டாடி டாடி, இந்த வாரம் எங்க ஸ்கூல்ல பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங் இருக்கு. நீங்க கண்டிப்பா வந்துடணும் daddy.
Okay dear.
Daddy daddy, அப்புறம் எங்க ஸ்கூல்ல எங்க சயின்ஸ் மிஸ் ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்துருக்காங்க, அது செய்யணுமா? அதுக்கு தேவையான பொருள்லாம் நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணிடுறேன், வாங்கிட்டு வந்துருங்க.
Okay done.
வாங்க ஸ்கூலுக்கு.
அத்தை, ஆஃபீஸில் ஓவர் டைம், வீட்டுக்கு வரத்துக்கு லேட் ஆகும். கொஞ்சம் டின்னர் சப்பாத்தியும் குருமாவும் செஞ்சிருங்க. சாயந்தரமா பசங்க ஸ்கூல்லேருந்து வந்தோடனே அவங்களுக்கு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணி கொடுத்துருங்க. சிங்க்கில் சாமான் இருக்கு, அதையும் கொஞ்சம் கழுவிடுங்க. வாஷிங் மிஷினில் துணி போட்டுருங்க அத்தை.
சரிம்மா.
அப்பாப்பா, எனக்கு ஆஃபீஸ் டைம் ஆச்சு, ஒரு ஹெல்ப் பண்றீங்களா?
சொல்லுப்பா, செய்யறேன்.
போயிட்டு பேங்க்ல பணம் போட்டு வந்துருங்க. அப்புறம் போஸ்ட் ஆஃபீஸ் போயிட்டு ஆதார் எண்ணையும் பேன் எண்ணையும் இணைச்சிட்டு வந்துருங்க. சிலிண்டர் காலி ஆயிடுச்சுன்னு அம்மா சொன்னாங்க, சிலிண்டர் புக் பண்றேங்க. கரண்ட் பில் கட்டுருங்க. அப்புறம் எல்லாத்தையும் செஞ்சிருங்கப்பா. அப்பாப்பா, ஒன்று மறந்துட்டேன். பாத்ரூம்ல டேப்பு உடஞ்சிச்சு, அதை பிளம்பர் கூட்டு வந்து ரெடி பண்றேங்க.
கண்டிப்பா செஞ்சிடறேன்ப்பா.
என்னங்க உங்களுக்கு மூணு நாளா உடம்பே சரியில்லைங்க. ரசம் கஞ்சினா எடுத்துன்னு வரட்டா?
எனக்கு எதுவுமே வேணாம், ஒரே வாந்தி மயக்கமா இருக்கு, எனக்கு எதுவுமே ஒத்துக்க மாட்டேங்குது.
மூணு நாளா சரியாவும் சாப்பிடல, மூணு நாளா வெறும் காய்ச்சலாவே இருக்குது. இருங்க, நம் பையன்கிட்ட சொல்லி பார்க்கறேன், அவனா வந்து ஹாஸ்பிட்டல் கிட்டுன்னு போவான். எப்பா தம்பி ஹேலன், உங்க அப்பாவுக்கு மூணு நாளா உடம்பு சரியில்லைப்பா, அவருக்கு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போய் வாயா.
என்னங்கம்மா? அம்மா, எனக்கு ஆஃபீஸில் மேனேஜர் முக்கியமான ப்ராஜெக்ட் கொடுத்துக்கிறார். அது இன்னைக்கு தான் டெட்லைன் சொல்லிக்கிறார். நான் போயே ஆகணும்.
அவருக்கும் உடம்பு சரியில்லை, எனக்கும் கண்ணு தெரியலப்பா, கண்ணு அப்படியே மங்கிக்கினே போகுதுப்பா, கண் டாக்டர் கிட்ட இட்டுன்னு போய் வாயாப்பா.
நாமா உங்களோட ஒரே தொல்லையா இருக்குதுமா. நான் எத்தனை தரமா சொல்றது, ஆஃபீஸுக்கு போகணுன்றேன், நீங்க வேற எப்படி பண்ணி நிற்கிறீங்க?
என்னப்பா நீ எப்படி சொன்ன எப்படிப்பா?
என்னாலலாம் போக முடியாதும்மா. வேணா பக்கத்தில் மெடிக்கல்ல ஏதாவது இருந்தா மாத்திரை வாங்கி கொடுங்கம்மா. வேலையெல்லாம் சொல்லிட்டு போன நல்லா செஞ்சுட்டாரா?
அதை மட்டும் கேக்குறியே, இது கேட்கலையாப்பா?
எனக்கு எது முக்கியமா தானேம்மா கேட்க முடியும்.
அதெல்லாம் செஞ்சிட்டாருப்பா.
ஏங்க ஏங்க உங்க அப்பா அம்மா தொல்லை தாங்க முடியல.
அக்கா அக்கா இருக்கா? தா அம்மாவும் அப்பாவும் தாத்தா பாட்டி பத்தி ஏதோ பேசுறாங்க, நம்ம அப்புறமா கேட்கலாமா?
சரிடா. உங்க அம்மா நாடானா உப்புக்கு பதில் சக்கரை போடுறாங்க, சர்க்கரைக்கு பதில் உங்க அப்- உப்பு போடுறாங்க. உங்க அப்பா நாடானா இரும்பி இரும்பி பசங்களுக்குலாம் இன்ஃபெக்ஷன் ஆகுது. எனக்கு ஒரு யோசனை வருது, உங்க அப்பா அம்மாவை ரெண்டு பேரையும் ஓல்டேஜ் ஹோம்ல சேர்த்துலாமாங்க?
நீ சொல்றது சரிதான். எனக்கும் ரொம்ப தொல்லையா தான் இருக்குது. அவங்க ரெண்டு பேரும் ஓல்டேஜ் ஹோம்லேயே சேர்த்துடலாம். பாப்பா, இன்னைக்கு என் பிறந்த நாள், வாங்க கோயிலுக்கு போயிட்டு வரலாம்.
அம்மா, இவனுக்கு இன்னைக்கு பிறந்த நாளே இல்லை, எங்க கூட்டின்னு போறான் அவன்?
அதுவும் எனக்கு தெரியுங்க, எங்க தான் இட்டுன்னு போறான்னு தெரியல, வாங்க போய் தான் பார்ப்போம்.
சரி வா. என்னடா கோயிலுக்கு கூட்டின்னு போற சொல்லிட்டு முதியோர் இல்லம் கூட்டின்னு வந்திருக்க?
அப்பா, உங்களை வீட்டில் வச்சு என்னால் பார்த்துக்க முடியலப்பா, அதான் இங்கே சேர்த்துட்டு போகலான்னு வந்துக்கிறேன்.
அட பாவி, சின்ன வயசுல இருந்து உன்னை பெத்து வளர்த்து ஆளாக்கி இவ்வளவு பெரிய வேலையில உட்கார வச்சுக்கிறேன்ல, காட்ட நன்றி கடனாடா இது. நாய்க்கு பிஸ்கெட் போட்டா கூட கூடியே நம்ம இருக்கோம்டா. அந் அதுக்கு நான் நன்றி கடன் கூட வைக்கிட்டே இல்லையாடா. நீலாம் என் புள்ள சொல்றதே எனக்கு வெக்கமாகுதுடா.
அப்பா, அவர் சார் அவர் அப்படிதான் சார் பேசி நிற்பார், நீங்கள் கொடுங்க சார்.
அப்பா ஏசியா நான் ஏசியாப்பா இல்லை வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனாப்பா சாப்பிடுவாங்க?
அண்ணா, இவங்களுக்கெல்லாம் பெருசு பெருசாலாம் போட தேவையில்லண்ணா, அப்படியே நார்மலாகவே போடுங்க எதா இருந்தாலும்.
சரிப்பா. ஆ
டேய் பிரசன்னா, அம்மா அப்பா தாத்தா பாட்டி கோயிலுக்கு போனாங்கடா. வரப்ப அம்மா பாட்டி தாண்டா வராங்க, தாத்தா பாட்டியை காணோம்டா.
ஏ சுபா சுபா இரு, உள்ள போகாத, பசங்க நம்மளை பத்தி ஏதோ பேசுறாங்க, கேட்போம்.
அக்கா அக்கா, அப்ப அம்மா அப்பா சொன்னதுதாங்க கரெக்டு. நீயும் கல்யாணம் ஆகி உன் புருஷன் வீட்டுக்கு போயிடுவல, உன் மாமியாரையும் மாமனாரையும் எத்தனை ஓல்ட் ஏஜ் ஹோம்ல சேர்த்துரு. அப்புறம் நீயும் ஜாலியா இருப்பல. அப்புறம் நானும் இவங்க ரெண்டு பேருக்கும் இன்னும் கொஞ்ச நாள்ல வயசாயிடும். அப்புறம் நானும் திரும்ப ஓல்ட் ஏஜ் ஹோம்ல சேர்த்துட்டு ஜாலியா இருப்பேன்.
சரிடா. டேய் பிரசன்னா, என்னடா அப்பா ஓல்டேஜ் ரூம்ல சேர்க்க போறியா?
உன்னை அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துக்கிறேன். உன்னை பெரிய ஸ்கூல்ல சேர்த்து உனக்கு ஷூ, சாக்ஸு, ட்ரெஸ்ஸு, யூனிஃபார்ம் எல்லாம் வாங்கி கொடுத்துக்கிறேன். நீ கேட்குற டாய்ஸு, பொம்மை எல்லாம் வாங்கி தரேன். அப்பா போயிட்டு ஓல்டேஜ் ரூம்ல சேர்க்குறேன், நியாயமாடா?
அப்புறம் நீங்க பண்ணது மட்டும் கரெக்டாப்பா? தாத்தா பாட்டி என்ற எல்லா வேலையும் வாங்கிட்டு விட்டுட்டு போய் ஓல்டேஜ் ஹோம்ல சேர்த்துட்டீங்களா? அப்போ எனக்கு ஒரு வடிவேல் காமெடி தான்ப்பா ஞாபகம் வருது.
என்னதுடா?
உங்களுக்கு வந்தா ரத்தம், நீங்க வந்தா தக்காளி சட்னியா?
செர்ரா செர்ரா, நீ சின்ன பையனா இருந்து என் கண்ணு திறந்துட்டேடா. இப்பயே போயிட்டு உன் தாத்தா பாட்டியை ஓல்டேஜ் ரூம்ல இருந்து கூட்டின்னு வந்துடுறேன்டா.
நானும் வரேன்ப்பா.
நானும் வரேன்ப்பா.
என்னப்பா மார்னிங் தானேப்பா வந்து சேர்த்துட்டு பண்ணீங்க, என்னப்பா திருப்பி வந்துக்கிறீங்க?
எங்க அம்மா அப்பா கூட்டின்னு போக வந்துக்கிறேன் சார்.
ஆ சரிப்பா. அப்பா காலையில நம்ம ரெண்டு பேரும் சேர்த்துல தாத்தா பாட்டியை அவங்கள கூட்டின்னு வாங்கப்பா.
சரிங்க சார், நான் போயிட்டு அவங்கள அனுப்பி வைக்கிறேன் சார்.
ஆ சரிப்பா. டேய், எதுக்குடா வந்த?
அப்பா நான் திருந்திட்டேன்ப்பா. பசங்க தான்ப்பா என் கண்ணை திறந்து உங்களை கூட்டின்னு வர சொன்னாங்க. வாங்கப்பா வீட்டுக்கு போலாம்.
நீ எப்போ அந்த வீட்டை விட்டு தெத்துனியா நான் உன்னை அப்பவே தலைமுழுகிட்டேன்டா.
அப்பா அப்படிலாம் சொல்லாதீங்கப்பா, வாங்கப்பா வீட்டுக்கு போலாம்.
சரி ஏந்திரு வரேன். அப்ப கூட நான் உனக்காக வரலடா, என் பேரன் பேத்திக்காக தான்டா வரேன்.
சரி வாங்கப்பா. அம்மா கூப்பிடுறாங்க.
ஐ, தாத்தா வந்தாச்சு.
வாங்க பாட்டி போலாம்.
ஓவியா.